Siragadikka Aasai இன்னைக்கான பிரமோ நம்ம எதிர்பார்த்தபடி முத்து மீனா மேலே வச்சிருக்கிற உண்மையான அன்பு கோபத்தை கட்டுப்படுத்துது. கோபம் முற்றிலுமா குறைஞ்சிருச்சான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். மீனா முத்து தன்னை போலவே இன்னும் சாப்பிடாம தான் இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டதும் சாப்பிட ஒத்துக்கிறாங்க. முத்து மீனாவுக்கும் மீனா முத்துவுக்கும் ஊட்டி விடுறாங்க. கிச்சனில் மறைஞ்சு நின்று இதை பார்க்குற சீதா, சத்யா, அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சீதா சொல்கிறாங்க, அக்கா முன்னாடியே வீட்டில் சொல்லியிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காதுன்னு. விஜயா பார்வதி வீட்டுக்கு வந்து, நீ தானே அந்த பார்லர்காரியை என் வீட்டுக்கு அனுப்பி வச்ச, உன்னால தான் எனக்கு இத்தனை பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அவளை உன் பையனுக்கு கட்டி வைன்னு சொன்னனா, நீ தான் அவள் பணக்காரின்னு நினச்சிக்கிட்டு உன் பையனுக்கு அவளை கட்டி வச்ச. சிவன் மோர் கொண்டாந்து விஜயாவுக்கு குடிக்க கொடுக்குறாரு. எனக்கு மோரும் வேண்டாம் ஒன்றும் வேண்டான்னு சொல்கிறாங்க. அந்த பார்லர்காரியை இனி என் பையன் விஷயத்தில் தலையிடவே கூடாதுன்னு சொல்லி வை, இந்த ஊரை விட்டு எங்கேயாவது போயிட்டு சொல்லு. சிவன் விஜயா இப்படி வந்து வீட்டுக்கு வந்து சத்தம் போடுறது தப்புன்னு சொல்லி எடுத்து சொல்கிறாரு. நீ உன் பையனுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யி, மற்றவங்கள குற்றம் சொல்லக்குள்ள ஒரு விரல் தான் அவங்கள பார்க்குது, மீத 4 விரல்கள் நம்மளை தான் சுட்டி காட்டுதுன்னு பார்வதி சொல்கிறாங்க. இனி நான் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன்னு சொல்லிட்டு விஜயா போயிடுறாங்க. மாப்பிள்ளை, என் பொண்ணு மேலேயும் தப்பு இருக்குன்னு மீனா அம்மா சொல்கிறாங்க. முத்து நிறைய பழங்களை வாங்கிட்டு வந்து ஜூஸ் போட்டு கொடுங்க அத்தைன்னு சொல்லிட்டு, மீனா அங்கே வந்தால் நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கும், இங்கேயே கொஞ்ச நாள் இருந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு உடம்ப சரி பண்ணிட்டு வரட்டும் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டு போயிடுறாரு. சீதா மாமா ஏன் அக்காவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகாமல் போயிட்டாருன்னு சொல்லி கேட்குறாங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து உடம்பு தேத்திக்கிட்டு வரட்டும்னு சொன்னதாக சொல்கிறாங்க. எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு வேதனைப்பட்டா அப்போவே சொல்லி இருந்தால் இப்படி கஷ்டப்பட வேண்டியிருக்காது அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. அவளை காப்பாற்ற போய் அக்கா வந்து இந்த பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க. அந்த ரோகிணிக்கு இவ்வளோ செஞ்சுருக்காங்களே அக்கா, ஆனால் அவங்களுக்கு வந்து நன்றியே கிடையாது, கடைசியில் போகிற போக்கில் அக்காவையும் மாட்ட விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க சீதா. மனோஜ் பெட்லேயே கூனி குறுகி படுத்திருக்கிறத பார்த்து விஜயாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. மனோஜை வெளியே வந்து உட்கார சொல்கிறாங்க. அவரும் வர்றாரு. அந்த ஏமாத்துக்காரிய மறந்துடுடா, எப்படிம்மா மறக்கிறது, 2 வருஷமாக அவளோட வாழ்ந்துருக்கனே, நான் தான் அவளை உனக்கு கட்டி வச்சேன், நானே உனக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுத்து வேற ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை வீட்டுக்குள்ளே வர்றாரு. உங்களுக்கு தெரிஞ்ச வக்கீல் யாராவது இருக்காங்களான்னு கேட்குறாங்க. அவசரப்படாத, கொஞ்சம் பொறுமையாக யோசித்து செய்வோன்னு சொல்கிறாரு. நாம்ளே தான் முயற்சி பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு விஜயா வந்து நினைக்கிறாங்க. மீனாவுக்கு உடம்புக்கு சரியில்லாமல் போன விஷயம் உனக்கும் தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். அவள் எப்படி இருக்கான்னு கூட ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு உனக்கு மனசு இல்லைன்னு சொல்கிறாரு. அவள் எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்னங்கன்னு சொல்கிறாங்க விஜயா. ஸ்ருதியோட அம்மா வீட்டுக்கு வந்து என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கன்னு சொல்லிட்டு ரோகிணி மனோஜ் விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. யாரும் எனக்கு ஃபோன் பண்ணி இதை பற்றியே கேட்குறாங்க, அவங்க பேசுகிறத கேட்டு தூக்கில் தொங்கலான்னு போல் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. பொண்ணையும் மாப்பிள்ளையும் இப்போவே என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடணும் போல் இருக்குது, ஆனால் என் பொண்ணு வரமாட்டாளே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணாமலை, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எங்கள் குடும்ப மானத்தை நாங்களே காப்பாற்றிக்கிறோம், இதுக்காக நீங்கள் சந்தோஷப்படவும் வேண்டாம் வருத்தமும் பட வேண்டாம்னு சொல்கிறாரு. உங்கள் பொண்ணுக்கிட்ட தான் நீங்கள் பேசணும் இன்னும் அண்ணாமலை கோபமாக பேசுகிறாரு. கொஞ்ச நேரத்திலே ஸ்ருதியோட அம்மா கசா முசான்னு இது அதையும் பேசி இவங்களை மனவேதனைப்பட வைக்கிறாங்க. ஹாலில் உட்காந்துருந்த மனோஜ் ஸ்ருதியோட அம்மா பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப மனவேதனையோட எந்திரிச்சு ரூமுக்குள்ளே திரும்பவும் போயிடுறாரு. விஜயாவுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. உடனே ரவிக்கு கால் பண்ணுறாங்க. முத்துவும் மீனாவும் இருக்காங்க. முருகனும் வித்யாவும் மீனாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராங்க. வித்யா தன்னோட பழைய ஃப்ரெண்டை பார்க்க வராங்களா, உன் ஃப்ரெண்டு என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு வித்யா கிட்ட சொல்கிறாரு முத்து. இப்போ தான் எனக்கு விஷயமே தெரியும்னு சொல்லி முருகன் முத்துக்கிட்ட சொல்கிறாரு. உங்கள் ஃப்ரெண்டை பார்க்க வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முத்து என்ன சொல்கிறாருன்னா, உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி எல்லாரும் கூட்டு களவாணிங்க தான் சொல்லி சொல்கிறாரு. இதோட இன்றைக்கான ப்ரொமோ முடியுது. நன்றி.